எங்க வீட்டில் எந்த ஆம்பளையுமே இல்லாத போது ஒரு போலீஸ் ஆஃபீஸருமே ஒரு பிரெக்னன்ட் லேடி அரெஸ்ட் பண்றதா சொல்லி வீட்டுக்குமே வந்து மிரட்டுறாரு. அந்த போலீஸ் ஆஃபீஸருமே அந்த பிரெக்னன்ட் லேடியோட அண்ணன் எங்க இருக்கிறான்னு சொல்லி மிரட்டவுமே ஆரம்பிக்கிறாரு. அந்த லேடியுமே தான் அண்ணன் இருக்கக்கூடிய இடத்த சொல்ல மாட்டேன்னுமே சொல்லிடுறாங்க. அந்த போலீஸ் ஆஃபீஸருமே நீயா வந்துறியா இல்லை உன்னை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போகணுமான்னு சொல்லி அந்த லேடியுமே மிரட்டுறாரு. அந்த லேடியுமே பயந்து அந்த போலீஸ் ஆஃபீஸரோட வண்டியில ஏறி போலீஸ் ஸ்டேஷனுக்குமே போயிடுறாங்க. ரொம்ப நேரம் ஆகியுமே அந்த பிரெக்னன்ட் லேடியை சேர்ல உட்கார வைக்காம அந்த போலீஸ் ஆஃபீஸருமே உங்க அண்ணன் வந்தாதான் உன்னை உட்கார வைப்பேன்னு சொல்லி அந்த லேடியை ரொம்ப நேரமா நிக்கவுமே வச்சிட்டு இருக்கிறாரு. ஒரு வயசான நபருமே அந்த போலீஸ் ஆஃபீஸர் கிட்டயுமே வந்து பேசியுமே பாக்குறாரு. அதுக்கு அந்த போலீஸ் ஆஃபீஸருமே அந்த வயசான நபரை லாக்அப்ல தூக்கி அடிக்கவுமே ஆரம்பிச்சிடுறாரு. ஹீரோவோட தங்கச்சியுமே போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற விஷயத்தை தெரிஞ்ச ஹீரோவுமே உடனடியா போலீஸ் ஸ்டேஷனுக்குமே வந்துடுறாரு. ஹீரோவுமே அவரோட தங்கச்சி ரொம்ப நேரமா நிக்கிறத பார்த்து நம்ம ஹீரோவுமே ஒரு சேர்லயுமே உட்கார வைக்கிறாரு. அந்த போலீஸ் ஆஃபீஸருமே சொல்ற இடத்துல எல்லாம் சைனை போட்டு நம்ம ஹீரோவுமே அவரோட தங்கச்சியை வீட்டுக்குமே கூட்டிட்டு போறாரு. ஹீரோவோட அடியாட்களுமே போலீஸ் ஆஃபீஸர்லாம் உள்ள வச்சு வெளியே கதவுமே சாத்திடுறாங்க. ஹீரோவுமே பெட்ரோல்லாம் எடுத்து போலீஸ் ஸ்டேஷன் ஃபுல்லாவுமே ஊத்திடுறாரு. ஹீரோவோட தங்கச்சியை ரொம்ப நேரமா நிக்க வச்சு அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு பதிலளி கொடுக்குற விதமா போலீஸ் ஸ்டேஷனுமே எரிச்சிடுறாரு. யாருக்கெல்லாம் தங்கச்சியை பிடிக்குமோ மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.